முன்னாடியே பாருங்க, ஆடுகள்லாம் நின்றுட்டு இருக்கு. நம்ம உள்ளே போகல பாருங்க, ஆட்டுச்சந்தை நடந்துட்டு இருக்கு. நம்ம அப்படியே முன்னாடியே நின்று இருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த அருவாள் எல்லாமே வச்சு நின்றுருக்காங்க. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு எட்டயபுரம் வந்திருக்கோம். ஒரு சிறு லைவ் ஒன்று போடலான்ட்டு ஐடியா பண்ணோம். பாருங்க, இதில் கொடியாடு தானா?
எல்லாமே கொடியாடு தான்.
எல்லாமே கொடியாடு தான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டெல்லாம்
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
நண்பர் தான் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் ஆடுகள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடியே பாருங்க, ஆடுகள்
ஆ, இன்னைக்கு வந்து விலை கொஞ்சம் ஹையஸ்டா தான் போகுதுங்கிற மாதிரி பாருங்க.
ஹையஸ்ட் ஹையஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அன்பர் கொடியாடு நல்ல கொம்பு லட்சணம்லாம் ஜம்மு.
ம் வாங்க அதையும் பார்ப்போம். வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதிகமாக எட்டயபுரம்னாவே கொடியாடு தான் அப்படிங்கிறோம். கொடியாடு, கன்னி
காலையில உள்ள பர்மிஷன் எல்லாம் எடுக்குமா எடுக்கலாம்னு தெரியல.
எடுப்புன்னு தெரியல. அதனால நானும் நண்பர் ரெண்டு பேருமே லைன்ல வெளியே நின்றுருக்கிறோம்.
நான் அப்படியே வெளியே நின்னுட்டேன்.
பாருங்க, இன்னொருத்தர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு பாருங்க.
என்ன இன்க்ரிமெண்ட்டு? சரி ஓகே, அப்படியே அந்தல போயிடலாம். இந்த கண்ணி ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க. நல்லா பல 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 பலன்னு
இந்த கன்னியா? இது கருங்கண்ணியா? இது வந்து கொடியாடு.
பால் கண்ணி, பால் கண்ணி கிராஸ் ஆயிருக்கு.
இது பாருங்க, நிறைய கொடியாடுகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செம்மறி இதெல்லாம் இருக்காங்க, எல்லாமே இருக்கு.
இருக்கா
இதெல்லாம் பல்லு போட்ட ஆடு தான். ஏன்னா எல்லாமே பல்லு போட்ட ஆடு தான்.
வாயை புழக்க முடியாது. சரி, பல்லு போடல எனக்கு.
இன்னும் பல்லு போடலைங்களா?
பல்லு போடல. ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு கிடா அது எல்லாமே.
ரெண்டு பல்லு போட்ட ஆடுன்ட்டு இருக்காரு. எல்லாமே ரெண்டு பல்லு கடை தான்.
Okay okay.
பாருங்க, நிறைய கொண்டு வந்திருக்காங்க தூத்துக்குடியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு தீவனத்துக்கெல்லாம் வைப்பாங்களே அந்த மாதிரி இது. நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. நண்பர்கள்லாம் அப்படியே எடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் வாங்கி அப்படியே ஆட்டோவில் ஏற்றி இருக்கிறாங்க. பூரெல்லாம் சின்ன குட்டி தான் ஏற்றிருக்கிறீங்க. ஏன்னா பூராமே சின்ன குட்டி தான்.
ஆமா.
இன்றைக்கி விலை எப்படி நான் கொண்டு நம்ம எட்டயபுரம் ஆட்டு சந்தையில்?
ஆ சொல்லு பாப்பிச்ச வாங்கினவன்.
பேசுகிறேன் தம்பி. ஜோடி பதினாறாயிரம் பதினெட்டாயிரம் சின்ன குட்டினா.
ஆ ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் போயிட்டுருக்காண்ணா.
ஆமாம், பல்லு போட்ட குட்டின்னா இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் சந்தையில்
சரி, அப்படி போயிட்டுருக்குங்களா? சரி சரி. விலை அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
அதிகம்.
அதிகம்.
வளர்ப்பு குட்டிக்கு கிராய்க்கு
ஓகே ஓகே. விலை வளர்ப்பு குட்டிக்கு கிராக்கி.
கிராய்க்கு ஆட்டுக்கு வந்து பருங்கடையெல்லாம் வந்து ரேட்டுக்கு இல்லை, வளர்ப்பு குட்டிக்கு ரேட்டு அதிகம்.
ஆ சரிண்ணா. Okay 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 okay. வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த சந்தை தொடங்குது பாருங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு குட்டி வச்சிருக்கப்பா அவர் லேடியா வீட்டுக்காரனுக்கு.
பாருங்க, ஆட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வளர்ப்பு குட்டிக்கு கிராக்கி அப்படின்ட்டு இருக்காங்க. ரொம்ப இதுதான் வளர்ப்பு குட்டி.
இதுதான் வளர்ப்பு குட்டி. ஆமாம்
கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா
ஆமாம், வளர்ப்பு குட்டி சீசன்ல குறை சீசன் எல்லாரும் கிராக்கியத்தான் நினைப்பாங்க.
ம் இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தானே? அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
இதா பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இது எல்லாமே வளர்ப்பு குட்டி தான்.
பொட்டைக்குட்டி, இது பொட்டைக்குட்டி தானே?
கறி கடைக்கு போகுது.
கடைக்கு போகுது ஆடிட்டு இருக்கிறாரு.
இல்லை, பொட்டைக்குட்டி தானே? ரெண்டு பொட்டைக்குட்டி.
வாங்க, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு எட்டயபுரம் வந்திருக்கோம். நம்ம மக்கள் வண்டி யூடியூப் சேனலில். உள்ளே போகணும்னு நினச்சா ஆனால் உள்ளே போக வேண்டாம், நம்ம வெளியே இருந்து லைவ் போட்டுக்கலாம்.
அஞ்சு ரூபா தானே ஏன் மாதிரி இப்போ பதினஞ்சு ஐநூறுனா எப்படி எப்படி?
ம் பாருங்க. ஆ
விலை சொல்றத பொறுத்துக்கு வாங்குற பொறுத்துக்கு விலையை கீழே பிடிச்சி கேட்கணும்.
ஆ
சரி, இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க நீங்க ரெண்டு குட்டியும்?
பதினஞ்சு.
பதினஞ்சா? ரெண்டு குட்டியுமா?
ஆமாண்ணே.
இது எத்தனை மாதம் குட்டி?
என்னங்க சொல்றீங்க?
இதா ஒரு ஒரு நாலு மாதம் குட்டி.
ஆ நாலு மாதம் குட்டி தான் இருக்குங்களா?
மூணு நாலு மாசம். சரி ஓகே.
சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் இது இது க கறிக்கு போகுதா?
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. உங்கள் பேர்?
எங்கள் பேர் பால்பாண்டி.
Okay okay, Paul Pandi. ஆ சரி, அப்படி நம்ம லைவை முடிச்சிடலாம். வந்ததுக்கு ஒரு லைவ் போடணும்னு ஒரு நானும் நண்பரும் ஆசைப்பட்டோம். வாங்க எட்டயபுரம் முன்னாடி சந்தைக்கு முன்னாடி போய் ஒரு ஆசை தீர்ந்தது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு.
கடைசியா அந்த ஐயா உட்கார்ந்து அருவால ஜம்முன்னு இருக்கு.
அதை மட்டும் காமிச்சிடலாம். நானே நினச்சேன். இதுதான் எட்டயபுரம் ஆடு தாங்க சந்தை. நம்ம உள்ளே போகல. பாருங்க, எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை. பாருங்க, ஆடுகள் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இது எழுநூத்தம்பது ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு வெட்டுற அருவாள். இதெல்லாம் அப்படியே ஆட்டு குட்டிகள் வாங்கி அப்படியே வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன தம்பி ஆச்சே? ஏய் என்னாச்சு அவர்கிட்ட காமிச்சியா இல்லையா?
இல்ல இல்ல
ஆ
சரி ஓகே.
என்ன அவர் அவர் வாங்கிட்டு இருக்க ஆடு போயிட்டு இருக்குது பாருங்க. கண் செங்கண்ணிப்பாங்க. ஏய் தம்பி பின்னாடி வேற ஆடு.
ஏ ரெண்டு குட்டியாடா? ரெண்டு செ- செங்கண்ணி செங்கண்ணில சேர குட்டி ஜம்முன்னு இருக்கு.
ஆ இந்த லைனில் தான் ஆடு வாங்கிட்டு வெளியே வருவாங்க. இது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு ஒட்டி இறங்குனாவே உங்களுக்கு ஆட்டுச்சந்தை.
ஆ, இது என்ன தேங்காய் போடுறக்கா? தேங்காய் போடுறக்கா? தேங்காய் போடுறக்கா எதுக்கு இந்த கம்பு?
இதா
ஆ,
எதுக்குன்னு கேட்குற அப்படி?
இளநீ, அதான் தேங்காய் போடுறதுக்கு. இளநீ இளநீ வெட்டுறதுக்கு. இளநீ வேற தேங்காய் வேறயா? தெரியாம போச்சு.
ஏன்டா நீங்க ஒரு ஒருத்தர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
ரெண்டு கண்ணி, ரெண்டு கண்ணி ஒரு கொடி இருக்கு.
ரெண்டுமே கண்ணி. ஒரு கொடி ஒருத்தர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
சரி ஓகே, ரொம்ப நேரம் இப்படி சுத்திட்டு இருக்க முடியாது. அப்படியே கடையும்
இல்லை, அங்கே முன்னாடி போய் காமிச்சிட்டு வந்துடலாம் வா. அப்படின்னா வா.
அண்ணா ரெண்டு கன்னி ஒரு கொடியாடாண்ணா?
ஆமா,
சரி, அதில் எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது கறி கடைக்கு தான் வாங்கியிருக்கு.
கறி கடைக்கு தான் வாங்கியிருக்கிறீங்களா? சரி சரி. விலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிட்டு இருக்காண்ணா?
ஆமா, மூணு இருபதாயிரத்துக்கு வாங்கி.
அப்படிங்களா? மூணு குட்டி இரு. சரி, ஓகே ஓகே.
சரி, ஓகே.
சரி, பரவாயில்லண்ணா. எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
நான் இங்கே தான் எட்டயபுரம் தான்.
எட்டயபுரமே தான். சரி, ஓகே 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 ஓகே. பாருங்க,
பதிவு முடிச்சிடலாம். மீண்டும்
நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். வா, என் எப்போ?
எந்த சேனலு?